ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது குரோதி வருடம் சித்திரை இரண்டு முதல் எட்டு வரை, ஆங்கில தேதி ஏப்ரல் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை உண்டான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன். ரிஷபராசி. வார ஆரம்பம் மிகவும் மெதுவாக செல்வது போல தோன்றும். காரியங்கள் எதிர்பார்த்தது போல நடக்காது. சிறிது சுணக்கம் ஏற்படும். வீண் விரயங்களும் உண்டு. மறதி வந்து போகும். ஏதாவது முக்கியமான டாக்குமெண்ட் இல்லை பேப்பர் இல்லை ஏதாவது லைசன்ஸ் அந்த மாதிரி கார்டு இதை மத மறந்து வைத்து விட்டு தேடுவீர்கள். வார மத்தியில் தனச்சேர்க்கை உண்டு. காரியங்கள் மளமளவென்று நடக்கும். வெளிநாட்டு பிரயாணத்திற்கான முயற்சிகள் ஈடேறும். இடமாற்றத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு அது வெற்றி பெறும். சில விரயங்களும் உண்டு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. நீர் சம்பந்தமான அந்த நீர் கோர்த்துக்கிறது, கோல்டு சைனசைட்டிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை ஸ்கின் சம்பந்தமான சில அலர்ஜிஸ் அதெல்லாம் வந்து போகும். வெகு விரைவில் குழந்தைகளுக்கு எல்லாமே சரியாயிடும். அது ஒன்றும் ப்ராப்ளமாக இருக்காது. மற்றபடி குடும்பத்தில் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு உண்டான நல்லவைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. அவர்களால் உங்களுக்கும் மன மகிழ்ச்சி உண்டாகும். ராசிநாதன் உச்சமாகி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால தொழில் முயற்சிகளில் உங்களுக்கு லாபங்கள் தான் ஏற்படும். அதாவது தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் இது. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. தகப்பனாருடைய ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை தேவை.